உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பாருங்கள், சாய் சமையலில் இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். நல்லா இந்த மூட்டு கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காயை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை காய வச்சு கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு போட்டுக்குவோம்.
எடுத்துக்கோங்க.
வெடித்த உடனே இந்த ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு நல்லா பொடுசு பொடுசாகவும் வெட்டிக்கிடுவோம். நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இதையும் போட்டுருவோம். தக்காளி 2 தக்காளி போட்டுருக்கேன், போதும். நல்லா பொடுசாக வெட்டிருக்கேன். இதில் என்ன செய்கிறோம், இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன்ல மூட்டுக்காய், இந்த காயை அப்படியே போட்டுருவோம். அப்படியே போட்டு நல்லா பாருங்க, இது ஒன்று வாழை வச்சுருங்க. ஒன்று வாழை வச்சு உப்பு போட்டுருவோம் தேவையான அளவு. உப்பு போட்டு நம்ம எப்பயும் போடுற மாதிரி ஒரு ஸ்பூனு சீனி. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி இருக்கட்டும். ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு எல்லாத்துலேயும் பிடிக்கணும்ல.
அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடும். அப்புறம் நம்ம மசாலா போடுவோம். அப்படியே இருக்கட்டும். இது பாருங்க, கொஞ்சம் 5-6 பருப்பு, ஒரு தக்காளி போட்டிருக்கேன், கொஞ்சம் புளி போட்டிருக்கேன். இதில் இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு ரசம் செய்ய போகிறோம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் மசால் பொடி போட்டுக்கிறோம். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த எண்ணெயிலேயே அப்படியே வேகணும், நல்லா வெந்துடும். பாருங்க, மசால் கோர்த்துக்கிட்டு வரும். அப்படியே வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம், ஒரு 10 நிமிஷம் அப்படியே வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் இங்க இருங்க, பாசிப்பருப்பு ஒரு தக்காளி போட்டு நல்லா கொழைய வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றணும். கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இது கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
உப்பு தண்ணி
கொஞ்சம் ஊற்றி வேகவும் அப்படியே இதை கலந்துருவோம் பருப்பை. இது வேகட்டும், கொஞ்சம் வேகட்டும். நல்லா கத்திரிக்காய் அழகாக இருக்குது, மள மளன்னு நல்லா பல பல பலன்னு எவ்வளோ வேறு இருக்குது. அதில் இதை நம்ம என்ன செய்கிறோம், ஊற்றிடுறோம். ஊற்றுறோன்னே நல்லா கூட்டு மாதிரி வந்துடும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த கூட்டு செமையாக இருக்கும். கொஞ்சம் வற்றணும். தண்ணி வற்றி அப்படியே கூட்டு மாதிரி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
கத்திரிக்காய் பாருங்கள் வேகலை, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட்டு மாதிரி நல்லா வரட்டும். இப்போ உங்களுக்கு உப்பு இதெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு காணாது, சால்ட்டு. அவ்வளோதான். வேகட்டும். இது கொஞ்சம் தண்ணி வற்றவும் அப்படியே பின்னி வரும், அப்படியே இறக்கிடுவோம். கத்திரிக்காயும் பருப்பு கூட்டு நல்லா இதாகிடுச்சு. அவசரத்துக்கு வைக்கிறவங்க அப்படியே வச்சு சாப்பிட்டுட்டு இதை வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோ. இல்லாட்டி இந்த மூட்டுக்காய் பூரா குழஞ்சிரும். அப்படியே பருப்பு மூட்டுக்காய் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா? நல்லா இருந்து வேறு எடுத்தா சரி. கொத்தமல்லி போட்டு நாங்கள் ரெடி ஆயிடுச்சு. கத்தரிக்காய் பருப்பு கூட்டு மூட்டுக்காய் குழம்பு இந்த வருங்க, செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. கத்தரிக்காய் மூட்டுக்காய் பொரியல் பருப்பு போட்டு மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.